முதலமைச்சர் ஸ்டாலின் சராசரி அரசியல்வாதி இல்லை. பத்து தலைமுறைகளை தாண்டி வாழப்போகும் தமிழர்களின் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து சிறப்பான திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். ஆ ராசா பெருமிதம். நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் ஊட்டியில் உள்ள ஏடிசி பகுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட பொறுப்பாளர் கே எம் ராஜு தலைமை வகித்தார். மாவட்ட அமைப்பாளர் போஜன் வரவேற்றார். திமுக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் பாமு முபாரக், தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் அரசு கொறடா கா ராமச்சந்திரன், நகர செயலாளர் ஜார்ஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் திமுக புனை துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா கலந்து கொண்டு பேசியதாவது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக கல்வி, மருத்துவம் போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் அளித்து பல்வேறு சிறப்பு திட்டங்களை அறிவித்து வருகிறார். மற்ற மாநிலங்களை உற்று பார்க்கும் வகையில் தமிழகத்தில் பல்வேறு திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இங்கு பயிலும் மாணவர்கள் சிறந்த முறையில் பயின்று மருத்துவர்களாகவும் மற்றும் பல்வேறு உயர் பதவிகளுக்கும் செல்கின்றனர். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கும் வகையில் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டு மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்களின் மாணவர்களின் கனவுகளை சீர்குலைத்து வருகிறது. பிரதமர் மோடி கேள்வி நேரங்களின் போது பாராளுமன்றத்துக்குள்ளே வருவதில்லை. எங்காவது வெளிநாடு சென்று விடுகிறார். ஏனென்றால் பாராளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்கள் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கேள்வி கேட்டால் அதற்கு பதிலளிக்க முடியாத நிலையில் அவர் வருவதில்லை. இந்தியாவில் நேரு பிரதமராக இருந்தபோது இந்திய மா மருத்துவ ஆராய்ச்சி கழகம், ஜிப்மர் போன்ற முயற்சி சிகிச்சை அளிக்கும் வகையில் மருத்துவமனைகளை கொண்டு வரப்பட்டன. ஆனால் பாஜக ஆட்சியின் போது இது போன்ற திட்டங்கள் எதுவும் கொண்டு வரப்படவில்லை. வாஜ்பாய் ஆட்சியின் போது நான் இது குறித்து பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினேன். உடனே என்னை அழைத்து வாஜ்பாய் என்னிடம் கேள்வி நேரத்தின் போது ஏன் அப்படி பேசினீர்கள் என கேட்டார். நான் அப்போது நான் கூறினேன், நேரு காலத்தில் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள் குறித்து. இதை கேட்டவுடன் உடனடியாக பத்து எய்ம்ஸ் மருத்துவமனைகளை வாஜ்பாய் கொண்டு வந்தார். எனவே பாராளுமன்றத்தில் இதுபோன்ற கேள்வி நேரத்தின் போது பிரதமர்கள் இருந்தால்தான் பல நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும். குஜராத்தில் மோடி முதலமைச்சராக இருந்தபோது பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இருந்தது. அதேபோல தற்போது மணிப்பூர் மாநிலத்திலும் பல்வேறு கலவரங்கள் நடந்தது. ஆனால் இதனை பாஜக அரசு கண்டு கொள்வதில்லை. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்காக எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. அதேபோல கல்வி, பேரிடர் உள்பட பல்வேறு தேவைகளுக்கும் நிதி ஒதுக்கப்படவில்லை. இருந்தபோதிலும் தமிழ்நாடு பதினாலு புள்ளி ஐந்து சதவீதம் வளர்ச்சியை கண்டுள்ளது. ஆனால் மோடி அரசு எட்டு புள்ளி ஐந்து வளர்ச்சியை மட்டுமே கண்டுள்ளது. எனவே தமிழ்நாட்டிற்கு தே நேரடியாக வர முடியாத பாஜக அரசு தற்போது அடிமைகளை கொண்டு வர கொண்டு உள்ளே நுழைய முயற்சி செய்து வருகிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி போன்ற அடிமைகள் சிக்கியுள்ளனர். அவர்களை வைத்து உள்ளே வர முயற்சிக்கிறது. மண்ணையும் மொழியும் காக்க திமுக பாடுபட்டு வருகிறது. ரெண்டாயிரம் ஆண்டிற்கு முன்னரே தமிழ் உருவானதற்கு கீ கீழடியே ஒரு சிறப்பான சாட்சியாகும். ஆனால் இதனை மறைக்க ஒன்றிய அரசு முயற்சி செய்து வருகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் சராசரி அரசியல்வாதி இல்லை. பத்து தலைமுறைகளை தாண்டி வாழப்போகும் தமிழர்களின் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து சிறப்பான திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். உங்களுடன் ஸ்டாலின், கலைஞர் உரிமைத் தொகை, புதுமை பெண் திட்டம், அன்பு கரங்கள், நலம் காக்கும் ஸ்டாலின் உள்பட பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இதன் மூலம் தமிழ்நாட்டு மக்கள் பெரும் பயன் அடைந்து வருகின்றனர். மேலும் வெளிநாடுகள் சென்று பல்வேறு முதலீடுகளையும் பெற்று வருகிறார். ஆனால் தமிழ் மொழிக்கும் மாநில உரிமைக்கும் தடை போடும் முயற்சியில் பிரதமர் மோடி ஈடுபட்டு வருகிறார்.
இதுவரையில் பதினாறு நிறுவனங்களை தனியாருக்கு அவர் தாரை வார்த்துள்ளார். தமிழனை தலைவிடி தலைகுனிய வைக்கக்கூடாது என்பதில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியாக உள்ளார். நாம் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என ஆ. ராசா பேசினார். இந்த கூட்டத்தில் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில துணைச் செயலாளர் வாசிம் ராஜா, மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், பொருளாளர் நாசர் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோவன், காசிலிங்கம், தம்பி இஸ்மாயில், சுனிதா நேரு, ஒன்றிய செயலாளர்கள் மாங்கோடு ராஜா, காமராஜ், துரை, ஜெகதீசன், நெல்லை கண்ணன், குன்னூர் நகர செயலாளர் ராமசாமி, கூடலூர் நகர செயலாளர் இளஞ்செழியன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊட்டி நகர செயலாளர் ஜார்ஜ் நன்றி கூறினார். இதில் ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இத்தனை ஆண்டு காலம் நாம் தீட்டிய திட்டங்கள், அந்த திட்டங்களினால் பெற்ற பயன், அந்த திட்டங்களினால் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட பொருளாதார வளர்ச்சி, கட்டுமானத்துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற மாறுபாடு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, படித்தவர்களுக்கு, வேலைவாய்ப்பு தேடுகிறவர்களுக்கு என்னவெல்லாம் நன்மையை செய்தோம் என்று பட்டியலிட்டு தான் பொதுக்கூட்டம் பேச வேண்டும். தேர்தல் வருகிற நேரத்தில் நாங்கள் இதையெல்லாம் செய்தோம், அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிங்கள் என்று கூடுதலாக இருக்கிறது. ஆனால் ஒரு கோடி குடும்பம் இருக்கிறது. இந்த ஒரு கோடி குடும்பத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் சென்று தமிழ்நாட்டிலே என்ன நடைபெறுகிறது, இந்தியாவிலே என்ன நடைபெறுகிறது என்பதையெல்லாம் சொல்லி நாம் எல்லோரும் ஓரணியிலே நிற்க வேண்டும் என்று மக்களிடத்திலே விளக்கி பேசி அவர்களை இந்த அணியிலே கொண்டு வருவதற்கு எடுக்கப்பட்ட முன்னெடுப்பு முயற்சி தான் ஓரணியில் தமிழ்நாடு. இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுக்கு பின்னாலே நாம் வைக்கின்ற கோரிக்கைகள் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உண்டு. இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இரண்டு பண்பாடுகள் உண்டு. இதை எல்லா வரலாற்று ஆராய்ச்சியாளர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஒரு பண்பாடு, ஒரு நாகரிகம் திராவிட நாகரிகம். இன்னொரு நாகரிகம், இன்னொரு பண்பாடு ஆரிய நாகரிகம். இந்த திராவிட நாகரிகம் என்று சொல்லுகிற போது கன்னடமும் கலிதெலுங்கும் கவிழ் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும். தமிழ்ல இருந்து போனதுதான் மலையாளம், தமிழ்ல இருந்து போனதுதான் கன்னடம், தமிழ்ல இருந்து போனதுதான் துளு, தமிழ்ல இருந்து போனதுதான் தெலுங்கு. இத்தனையும் ஒன்றாக இருந்த ஒரு திராவிட குடும்பம் இங்கே இருந்தது. இது இந்தியாவிலே ஒரு இனம். இதற்கு தமிழ் மூலமொழி. இன்றைக்கு கிளை மொழிகள் எல்லாம் கிளைத்திருக்கிறது, தெலுங்காக, மலையாளமாக. இவர்களுக்கென்று ஒரு பண்பாடு இருக்கிறது. வடபுலத்திலே ஒரு பண்பாடு இருக்கிறது, ஆரிய பண்பாடு. அந்த பண்பாட்டுக்கு அடிநாதம் சமஸ்கிருதம். அந்த சமஸ்கிருத மொழி வேறு ஒரு பண்பாட்டை உடைய மொழி. உடையால் வேறுபட்டவர்கள், உணர்வால் வேறுபட்டவர்கள், கொள்கையால் வேறுபட்டவர்கள், கொண்டிருக்கிற கருத்தால் வேறுபட்டவர்கள், சாப்பிடுகிற உணர்வு உணவால் வேறுபட்டவர்கள். இப்படி வெவ்வேறு கலாச்சாரங்களை கொண்ட இரண்டு பண்பாடுகளை கொண்ட நாடுதான் இந்தியா துணைக்கண்டம் இந்தியா என்று எல்லா அறிஞர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வேற்றுமையில் அதற்கு பிறகு ஒற்றுமை எப்படி வரும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். ஏன் ஓரணியில் தமிழ்நாடு?
இந்தியாவில் இருக்கிற எங்களுடைய அடையாளம், மொழி அடையாளம், பண்பாட்டு அடையாளம், எங்களுடைய நாகரிகத்துக்கு அடையாளம், இவற்றையெல்லாம் அடிநாதமாக கொண்ட இயக்கம் தான் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். தாய்மொழிக்காக எத்தனை போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம்? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எத்தனை பேர் செத்திருக்கிறார்கள்? இந்திய எதிர்ப்பு போராட்ட கூட்டத்தை நடத்துகிறோமே, ஒவ்வொரு நாளும் வீர வணக்க நாள் கூட்டம். எங்களுடைய தாய்மொழியை காப்பாற்றுவதற்காக இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், இத்தனை மாணவர்கள் பலியாகி இருக்கிறார்கள், இத்தனை பேர் தங்களுடைய தேக்குமர தேகத்தை தீக்கு இரையாக்கி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு ஆண்டும் இளைஞர்களுக்கு நினைவூட்டி வீர வணக்க நாள் கொண்டாடுகின்ற வழக்கத்தை கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் திமுக, ஒரே நாடு தமிழ்நாடு தான். வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் வச்சிருக்கிறான். இந்த பெருமையை ஏன் மத்திய அரசு அங்கீகரிக்கவில்லை? கீழடியில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நாகரிகம் இருந்தது. நேரான பாதை. அப்போதே கணி